ஹாய், வணக்கம். இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரு பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒன்று சின்னது ஒன்று பெருசாகவும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் தோல் சீவி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, புளி, உப்பு, தேங்காய். தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகாய், புளி இதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு பீர்க்கங்காவை சேர்த்து நல்லா வதக்கி மூடி போட்டு வேக வைக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா இதிலே வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு ஆவியிலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு சே தண்ணி சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து சர்வ் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.